செக்க வந்தவனே. Hey hey hey, very very dangerous pants. M K R Maruthamani wonderful performance. வா, உங்களை காட்டுவாசியா வந்திருக்கானே, என்ன பண்ண போறானோ?
ஏய் ஏய் ஏய், என்ன என்னையா பண்ணி தொலைகிற?
ஐ ஐ ஐ ஐ.
இது என்னது இதெல்லாம்? சும்மாவே இந்த பல்ல பார்க்க சகிக்காது.
இந்த இருங்க ப்ரோ, இந்த வீடியோ காட்டுவாசி பார்த்தானா அவன் செத்துருவான் முத. ஏன்டா காட்டுவாசி வேஷம் போட்டு வச்சோன்னா கழிச்ச வந்த பிராயல கோழி மாதிரி போட்டு.
ஏன் நீங்க சின்ன மஞ்சள் தான் போட்டு கேட்ட?
என்னது? ஏய் துணிமணி.
ஏய் கையை கொண்டு வரேன் பாரு. அடுத்து பத்தியா அந்த உன் பீரோலுக்கு துணியை வைக்க வரேன் பாரு.
எங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஒற்றுமை பத்தியலா?
என்ன
ரெண்டு பேரும் பச்சை கலர்ல இருக்கும். அந்த ஆளு பச்சை.
நான்
பச்சை கலர்ல பச்சை கலர்ல புழு துணினா புழு துணி, ரெண்டு பேரும் புழு துணி. நானும் புழு துணி, நீயும் புழு துணி.
என்ன சொல்றாரு?
உன்னைய ஜனையாக்கணுன்றார்.
என்ன சிலையாக்கணுங்கிறாரா?
உன் கூட துணையா வந்து அரிசியை போட்டு ஆட்டணும்ன்றேன்.
யார் இவரா? இவர் அப்படியே ஆட்டிட்டாலும் என்ன லேசர் நினைக்கிற?
ஏய் லேஜா நினைக்காத, கெட்ட வய.
வாங்கி சட்டி வாங்கி போட வக்குல அதெல்லாம் உன் வாயில வச்சுக்கோ. முகரை
பத்தியா பழத்தை கொடுத்து ஒன்று பஞ்சாமத டப்பா ஓப்பன் பண்ணலாம்ன்றேன்.
என் பழம் உனக்கு தெரியும்.
ஐயோ இந்த பல்ல
ஏன் பழம் பழம் ஓம் பழம் பழம் ஏன் பழம் ஏன் பழம். ஐ
என் பழம் பணம், என் பணம் பணம், என் பணம் உன் பழம்.
அவர் என்ன சொன்னார் மாமா?
ஆ
அவர் என்ன சொன்னாரு? எங்கிட்ட இருந்து என் சத்தம் வந்துச்சு? யார் பார்த்த வேலை
சரியா எப்படி செய்கிறேன் பாரு.
கர்மம். இது வாழைப்பழம் திங்கிறத பார்த்தா நமக்கு கூட ஆசை வராது போல. குரங்கு கூட அழகா உட்காந்து திங்கும்.
ஐயோ ஏற்கனவே உன் பல்லு சிறுநாய் பீதுன்ற மாதிரி இருக்கும்.
அவ்வளவு அழகா. ஐயையே கர்மத்தை.
அடே காலையில் பத்து ரூபா தர மாட்டே மரியாதை போயிடுறா. போடா விக்கி கிரிச்சி முண்டைக்கு ஓடோ. ஜெயா அந்த இலைய கடிக்கிறியா? ஆனா இவனோட அவன் பெருங்கொண்ட பிச்சைக்கார பையலா இருக்கான் போலடா. அவன் எடுத்து எச்சை தரேன் இந்த கொண்டு பையன்
என் பழம் பழம், உன் பழம் பழம், உன் பழம் உன் பழம்.
பஞ்சி மல்ல
பஞ்சு மேல நறுக்கிற வேற நான் தான்.
போடுறா. ஹே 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 ஹே.
நான் லேடிஸ் இல்ல புள்ளோ, அது லேடிஸ்.
கண்ணு தெரியும், நீ குத்துறதுக்கு வர மாட்டேன்.
ஏலே விக்கிக்கிறாமடா முண்டப்பல.
என்ன சாமி சொல்ற?
காட்டுவாசி காட்டுவாசி மருதமணி பாத்தியா? போடுறா.
அங்கிள் அங்கிள் நீ சொல்றதெல்லாம் கேட்குறேன் அங்கிள்.
அண்ணே
ஏய் என்ன ஒரு அடிக்கு அப்படி விழுந்துட்ட?
அடிய கையில என்ன பிதுக்கி வச்சிருக்கேன் பாரு அம்மா.
மணி அண்ணே, எத்தனை வாட்டி உன்னை அண்ணே அடிச்சிருக்கு, நீ ஒரு வாட்டி அடினே பாப்பா.
அடிக்கிறா
ஏய், இப்ப கைய வையா, இப்ப கைய வையா, ஏய் இப்ப கைய வையா பாப்பா, இப்ப கைய வை.
சொல்றா கேட்கணும், சொல்றா கேட்கணும். காலை கும்பிட்டு விடு.
யானைக்கு ஒரு
Come on come on come on.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வர்றது இதுதானா?
ஏய் நீயும் அவங்க
ஏன்டா ஏன்டா என்னை விட போட்டேன்னு வச்சுக்க அப்படியே
இப்போ அவன் என்ன தெரியுமா சொல்றேன், என்னைய காலில் கும்பிட்டு வச்சு.
வாயை பொத்து போத ஆள பாரு ஆளு. ஐயே கர்ம, அதே எடுத்து வாங்கி கொடு.
ஐயா ஊருக்கார சொல்லுங்க, நான் அரைஞ்சே வருவேன் அவனை. அடே அடே மருதமணி ப்ளீஸ் செய்யாதடா.
அண்ணே மண்டி போட சொல்லுண்ணே, மண்டி போட சொல்லு, மண்டி போட.
வண்டி வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடு.
ஏழை
தப்பு தப்புன்னு அடிக்கிறேன். இன்னைக்கு வா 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 வா.
இதை ஏஐ விட்டு என்னை மட்டும் சொல்லிட்டு போ, அவனை கொண்டே விடுறேன். ஐயோ அப்பா இன்னும் மூணு நாளைக்கு நான் சோறு திங்க முடியாதடா.
சி
வருவா. ஏய் வாயில வந்துக்கிட்டே இருப்பேன்.
அங்கிள் அது தெரிக்குது அங்கிள், தெரிக்குதடா. சின்ன பிள்ளை பீ விட்ட மாதிரி மாசமா. ஐயோ மணி நான் கிளம்புறேன்டா, நீ போடா மரியாதை போயிரு மருதமணி, அரைஞ்சு விடுவேன்.
நீ என்ன நீ போக சொல்லுது? என்ன நீ போக சொல்லுது? ஏன் இன்னைக்கு விட மாட்டேன் உன்னை. வா. ஏய் பழனி ஒரு பழம் குடுறா.
ஐயே
செவரொட்டி வேணுமா?
எனக்கு வேணாம். ஏன் எதையா பிடிச்சி சண்டை போடுற?
நல்லா நல்லா புடி நல்லா புடி.
என்னடா கறவு மாடு மாதிரி ஏந்தி கொடுக்குற?
ப்ரோ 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 நீங்க பிடிச்ச மாதிரி நானு.
பல பழத்தை வாயில வச்சு மயக்கிறேன், இப்ப இந்த ஆட்ட ஆடி உன்னை கெடுக்கிறேன்.
வாழைப்பழத்தை வாயில வச்சு மயக்கிறாய்
மாமா அது புடி துணியை கட்டிட்டு வந்திருக்கு, அதான் வாட வருது, அதை என்னத்த மோந்து வேற பார்க்கணும்.
நீ வேணா மோந்து வாரு, அவன் உன்னை நோங்கிட்டு வந்திருக்காண்டி.
ஓ கருமம் பிசு பிசுன்னு ஒட்டி.
வண்டியூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே. ஹே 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 ஏ வண்டி உருகமாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
அவன் மறுபடியும் வந்தாலும் வருவேன். அவன்கிட்ட உன் கேசர பொடியா
புத்தானத்தான் கம்மாய்க்குள்ள ஏன் வண்டி இருக்கம்மா எங்க இருக்கு? இவனுக்குள்ள எத்தனை கம்மா இருக்கா? வாங்க போ, வாங்க வாங்க ஐயா வாங்க. ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசம்.
இங்கே பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கும் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இளைஞர் மன்ற சார்பாக இந்த பொன்னாடை போத்துகிறோம்.
பேரு தேனி குஞ்சரம்மா. ஜெயப்பிரியா, புதுக்கோட்டை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கு
புதுக்கோட்டை தனப்பிரியா அவர்களுக்கு
அவன் சூத்து ஒத்தி இந்த மேடை ஓட்டாலும் மரியாதையாக பிரிச்சுட்டு போயிருந்தேன். ஏய், இதே சிமெண்ட் மேடை நீ தம்பி நான் பார்த்ததே இல்லை.
சுடு விடு போட சொல்லு.
ஊருக்காரங்க கொலை கேஸில் உள்ள ஓப்பறியா எனக்கு தெரியாதுப்பா.
ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னோட சேர்ந்து நாங்க மூணு பேரும் விழுக போறோம் பாத்துட்டே.
ஜெயா கண்ணு கலங்கிருக்குல்ல, இப்போ இப்போ டம்முன்னு உட்காந்துல வெதரில் அடிச்சிருச்சு.
ஐயையே,
அதை வெளியே சொன்னால் அசிங்கமுட்டு அப்படியே கண்ணை பாருந்தா.
அதான் கண்ணு கலங்கிருக்கா?
இந்தா
அது மூஞ்சிய பத்தியலா?
அது மூஞ்சிய பாரு, இது மாதிரி மூஞ்சிரு மாதிரி.
அது கூட அழகா இருக்கும்.
பப்புனாக நடத்து கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணன் மதுரை மாவட்டம் காரியா. இதுக்கு தானே போன மேடையில் கம்பு கூட்டு மசுரை சிறச்சுக்கிட்டு அரைஞ்சேன்.
ஏன் அப்படியே அடிச்சு
ஒரு பக்கம் நான் திறந்து இன்னொரு பக்கம் திறந்து விடுவேன்.
ஏன் அப்படியே அடிச்சிருக்க வேண்டியதானே மாமா?
அடி விழுகாதல மஸ். ஏ ஓ முடி அந்த காரியாபட்டி அருகாமல் உள்ள
தம்பி தம்பி கொலைய கட்டிட்டு வந்தேன்னா குழம்பு இதுல கடிச்சு பிடிச்சி தம்பி.
எதுலங்க எதுல? ஐயோ இப்படி அடிக்கிறீங்களே என் அமுல் பேபிய, என் அமுல் பேபிய எப்படி அடிக்கிறீங்க?
இப்போ அவன் பக்கத்தில் வரும்போது பெரிய மசுறு மாதிரி ஓடுனேன்.
அது வேற வேஷம், இது அது ஆவேசம்.
அடியா சாப்பிடு
ம்
அப்படி எங்க
மாடு பொடி மாடு.
ஆற புடி மாடுங்கிற
அப்புறம் அவன் நோங்கினா உன் தும்முல அந்துவ முடியே. அந்த பார்த்தியா
குழவி எதுல கிடைச்சிச்சு?
குழம்பு இதுல கடிச்சு பிடிச்சி கையில
மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு களத்துப்பட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடி போத்து கௌரவப்படுற கைதட்டலாம் அன்புறவர்களே.
எங்க மாமா ஆதரி சாரி.
மணிகண்டன், புதுக்கோட்டை காவிரி நகரைச் சேர்ந்த பெருங்கொண்ட பிறகுத்தனி பையன் மகன் மணிகண்டன், ஜட்டி போடாத ப்ரோ.
போடா பேப்பயமன்.
நன்றி. Wrong number. மிருதங்களுக்கும் கோயில்பட்டி இந்திர மகன் மலைச்சாமி பேரனும் பொன்னமாத்தா மகள் வழி என்ற பேரனும் சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். பலவாத்தி இருந்து கொண்டிருக்கின்ற எங்களது ரூபன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். தாளம் கொண்டிருக்கும் அர்ஜுன் தம்பி அர்ஜுன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். சார் போயினே தியேட்டரில் ஓடின மாதிரியே இருக்கு.
போட்டாச்சா அர்ஜுனுக்கு.
எங்கள் மூவருக்கும் எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்க. வணக்கம் சொல்லியா?
எதுக்கு எதுக்கு வணக்கம்?
சொல்லுங்க மாமா. சொல்லுங்க மாமா.
என்ன நன்றி சொல்லணும்?
பொன்னாடை போத்திருக்காக வணக்கம் சொல்லுங்க.
பொன்னாடு என்ன கிளியரு தானே, நான் ரொம்ப தங்கமா விட்டுருக்காங்க, நன்றி சொல்ல.
என்ன இப்படி சொல்லிவிட்டாரு?
பாடி கண்டங்கரு.
கண்டகர் கண்டகர் ரெண்டும்
நத்தின் தும்பு.
வணக்கம் வணக்கம் நன்றி சொல்லுங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும்
ம் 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 கும்
பொத்து
நீ மூடு.
நீங்க ரெண்டும் திறங்க.
விழா கமிட்டியார்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் எங்களையெல்லாம் கிலோமீட்டர் கணக்கில் இருந்து வந்த கிலோமீட்டர்
என்னது?
பொறுமை சாமி பொறுமை.
வெகு தூரத்திலிருந்து டூ வீலர் பைக் எடுத்துக்கொண்டு இரவு நேரத்திலே கண் விழித்து எங்களை கலையை பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற அண்ணன் தம்பிகளே.
ஆஹா.
இப்ப அவர் சொன்னதை அப்படியே சொல்லுங்க. இப்ப அவர் சொன்னார்ல, அதை அப்படியே சொல்லுங்க.
எப்படியே ஆ என்ன சொன்ன?
இப்ப சொன்னார்ல, அதை அப்படியே சொல்லுங்க. ஆட செவுட்டு முண்டோ
அவன் லூஸ் ஆக்கிடுவான் இருடி.
இருபது கிலோ.
இந்நாடகம் இரவு நேரத்திலே களத்துப்பட்டி கிராமத்தார்களை ஒன்றுபட்டு வரி கொடுத்து மற்றவர்கள்லாம் உதவி செய்திருக்கிறார்கள். அத்தனை கிராமத்தார்கள் இந்த கோவில் ஆலயம் பாட்டையும் போட்டையும் காலத்திலிருந்து தொண்டு தொட்டு வணங்கக்கூடிய இந்த சாமியை எல்லளவு கூட வருடந்தோறும் மறவாமல் வணங்கக்கூடிய களத்துப்பட்டி கிராமத்தார்கள் நாடகத்தை நடத்தினாலும் பக்கத்து ஊரிலிருந்து எங்களுக்கு வயிறு பசிச்சாலும் சரி, நாங்கள் காலையிலே பணி சென்று குடும்பத்தை காப்பாற்றினாலும் உங்கள் கலையை பார்க்க வர்றோம் என்று வெளியூரிலிருந்து வருகை தந்த அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் தாய்மார்களுக்கும் மைசெட்டு அமைத்திருக்கின்ற எங்களது தளபதி புத்தானத்தம் அன்பு உறவுகளுக்கும் நாடக அமைப்பாளர்களுக்கும் இது மட்டும் இதை வீணாக்காமல் வீடியோ வீடியோ ஒளி நாடாவில் எடுத்துக்கொண்டு உலக நாடுகள் இருக்கக்கூடிய தமிழர்கள் கைபேசிக்கெல்லாம் அனுப்பிவிடக்கூடிய ஒப்பற்ற கலைஞன் யூடியூப் சேனல் அன்பு உறவுகள் அத்தனை பேருக்கும் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நம்ம சார்பாகவும் நம்ம வண்டி டிரைவர் சார்பாகவும் தகரக்கோட்டா சார்பாகவும் நன்றி வணக்கம்.
ஓ ஏ
அது அப்படியே நீங்களும் சொல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதையும் சொல்லிட்டேன், அப்புறம் நான் வேற சொல்றேன்.
என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி அழகா சொல்ல முடியுமா? மூச்சு விடாம பேசினாரு.
யாரு சொன்னா? அவன் சொன்னான்னா நான் சொன்னான்னா ரெண்டு பேரும் ஒரு உயிர்.
பல்லுல இது இருக்கு.
பல்லுல இது இருந்தா நீ கல ஏய் நீ மண்டையில் அடிச்சா நான் அப்புறம்
ஏய் ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ அண்ணே அண்ணே கோ கோவம் வேணாம்னே
ஒரு வயசு புள்ள நன்றி சொல்ல சொல்றா கண்டாளி மகன்.
புத்தானத்தை தாண்டிக்கிற மாட்டேன்.
அண்ணே, கோவம் வேணாம்னே.
ஏய் புத்த புத்தானத்துல வச்சு குத்துவேண்டா. ஏய் ஏய் அந்த பயம் மனசுல இருக்கணும்.
ஆமா, நீ ஹெட்மாஸ்டர் அப்புறம் ஸ்டூடெண்ட்டு ஏ ஏ என்னடா
பாவம்னு ஓரளவுக்கு பொறுமையா போற, இல்லாட்டி பொழந்துருவேன் பொழந்து.
ஏன் ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டே இருக்கீங்க?
ஆ ஆடுவான்.
பாட்டு நான் பாடவா?
ஏ
பாட்டு பாடவா?
பாட்டு பாடுறியா?
பேசவா? பாடம் சொல்லவா?
உனக்கு சிமெண்ட் மூட அல்ல போது பாருவேன்.
நீ பொத்து, நீ தானே இப்போ ஒரு நேரம் அவர் கூட ஆடிக்கிட்டு இருந்த.
நீ தர.
நீ பொத்து, நீ துற, நீ காமி, நான் சொருகிறேன்.
ஏ ஓ ஏய்
முடியாது. ஏய்,
பாத்தியா எங்கே உப்பு கண்ட வாடத்துக்கு வர்றேன் பாரு. நீ அசந்தேன்னா உன் முதுகுல பச்சரிசியை கிண்டிடுவேன்.
ஐயோ
இந்தா இங்கே பாரு, எங்கே நெளிக்கிறேன் பாரு.
ஐயோ குருவி குழந்த கொய்யாப்பழம் கொண்டு வந்து தரவா.
பேட்டியை சார்ஜ் ஏற்றுறேன் உன் ஜிஎஸ் சிம்முக்கு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்களை எல்லாம் வெகு தூரத்திலிருந்து.
ஆடாதடி, ஆட ஆட காக்கடா இங்கே திரும்புது பாரு.
ஏ இது சூப்பரா இருக்கு.
ஏ கொஞ்ச நேரத்தில் உன் தட்டானை பிடிக்க தெரிஞ்சாண்டி.
ஐயா அழகா இருக்கே கப்பலிங்கி.
அவன் சொன்னது உன் பாவாடே இல்லை. இவ திருந்த மாட்டான் மயிறு மகன்.
விழா விழா கமிட்டியார்களும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி எங்கள் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்ப சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளர் ஐயா ஐயா ஏய் இருடா. சுப்பிரமணியன் தெரியாது.
ஏ தெரியாம தாண்டா முழிச்சேன்.
சுப்பிரமணி சாமியப்பன், சாமியப்பன் தானே ஐயா, சாமியப்பன் அவர்கள் சார்பாகவும் நன்றி. யூடியூப் சேனல்லாம் சொல்லலையோ? சரி விடுங்க, சொல்ல முடியாது. இல்லை ஆளுக்கு நூறு நூறுரூவா தர்றீங்க.
டேய் பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
என்ன என்ன
நீங்கள் ஊர் ஊரா அனுப்பி விட உங்களுக்கு ஒவ்வொருத்தரையுமா பேசுறேன் பாரு.
என்ன சொல்லலாம், இன்னைக்கு எடுத்துட்டு போங்க பாப்பா.
அப்போ தொலைஞ்சேன். இந்த பார்த்தியா நூறுரூவாய்க்கா எங்கே வரேன் பாரு. அம்மா சத்திரம் தேவர் சார்பாக அன்பு அண்ணன் மருதங்குடி மருதமணி அவர்களுக்காக நூற்றி ஒன்று. நான் சொல்லிட்டேன்.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
கலவை போட்டது மருதங்குடியா, அள்ளி பூசுறது கள்ளிச்சரியா.
இருடா பேப்பர் வந்து இருக்கு. காதலுக்கு கற்பனை அழகு, காதலுக்கு கற்பம் இல்லை.
காதலுக்கு
ஏண்டா
காதலுக்கு கண்ணில் இருந்துன்னு சொல்லுவாங்க, கற்பம் இல்லை.
நாடக மேடையா பெரிய ஆஸ்பத்திரியாடா இருங்கடா.
எவ்வளவு அழகா முத்து முத்தா
காதலுக்கு கற்பனை அழகு, கற்பனையில் மட்டுமே என் காதல் அழகு.
ஆஹா,
நீ என்னை என்னை விட்டு நீண்ட தூரம் போனாலும் உன்னை தேடி உன்னுடனே வருகிறது என் மனசு. I love you Jayapriya.
என்னது
இந்த காது யாரா?
அளத்துப்பட்டி டிரைவர்கள் எனது அன்பு தம்பிகள் சார்பாக எனக்கு நூறுரூவா கொடுக்குறேன்.
உனக்கு தாண்டா சும்மா சொன்னாண்டா.
எனக்கு தானா?
கலவை ஓட்டது மருதங்குடியா,
களவை போட்டது மருதங்குடியா,
அள்ளி பூஜுறது கலிஜரியா,
ஆமா கள்ளி சரியா.
இரும்பு தட்டை தூக்குனது புதுக்கோட்டையா,
இரும்பு தட்டை தூக்குனது புதுக்கோட்டையா.
பாலு காய்ச்சி வர்றது மணப்பாறையா, கலவை ஓட்டது மருதங்குடியா, ஊக்குறது கலிஜரியா. தான்
தூக்குறது போடு தூக்குறது கள்ளி சரியா.
போடா.
பொறுமசாமி பொறுமசாமி
நீங்க ரெண்டு பேரும் ராமர் சீதை மாதிரி தானே? சீதை இல்லையா, ராமர் லட்சுமணன் மாதிரி தானே?
What mister கொசுவத்தி சுருள்.
மாமா மாமா ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
அண்ணே அண்ணே
அதுக்கு தான் அடிச்சுட்டு கொலை செஞ்சுக்கிறாங்க. நீ என்ன
என்ன கையை அங்கே
சுவரொட்டி கிடைக்காம நான்
ஏய் இதுக்கு இதுக்கு போய் இந்த இடத்துக்கு போய் இப்படி
அதே சுவரொட்டிக்கு நான் நான் கடை கடையா அலைஞ்சு பார்க்குறேன், சுவரொட்டி கிடைக்குது.
மேரே மேரே
பேச்சாக
என்னது பீச்சா?
அச்சா புளுத்து
என்னடா அந்த பாட்டுக்கு வந்து இந்த பாட்டுக்கு வந்த சோதனை.
தலைவா
இது என்ன பாட்டு இது?
மேரி மேரி பீச்சு
கச்சப்படுற தங்கம் தக்கத்தா பக்க டக்கு டக்கு நீ டக்குவா.
ஹிந்தி பாட்டு பாடுறாரு. இந்த பாட்டு நான் கேட்டதே இல்லையே.
மேரே மேரே பிச்சாகா மேரே மேரே பிச்சாகா.
மேரே மேரே பீச்சாஹா மேரே மேரே பீச்சாஹா. ஆஹா
ஐயோ ஐயோ ஐயோ, தூக்காதே காலை தூக்காதே.
இங்க பொம்பளை அப்படியே காசா லட்டு மாம்பழம் மாதிரி இருக்கு. அங்கே போய் தூக்கலாம், ஏன்ட்ட நல்லா தூக்கம் வர்ற?
காசா லட்டா மாம்பழமா?
ஐயா மருமேனே, பொண்ணு எப்படி சூப்பரா?
ஏய் அவர் பாட போறாருன்னு நினைக்கிறேன்.
சிங்க களை இறங்கிருச்சு.
ஹலோ, பாட்டு பாடுடா, நீ அதுக்கு தக்கன ஆடணும்.
ஆ பாடுங்க. ஆ சரி, அந்த அளவுக்கு பாடுவீங்களா?
ஆ நீ லெஃப்ட் அப்படி திரும்ப, அங்கிட்டு திரும்ப.
எங்க பாடுங்க. லெஃப்டா?
சிமுண்ட முடிய திருப்புவேன். இன்னும் கொஞ்சம் புச்சு மாங்கனி எப்படி?
மருமேனே சொல்லுங்கய்யா, நல்லா தூக்க சொல்லுங்கய்யா.
ஏங்க வாயை மூடி தொலையா.
ஆண்டி ஆண்டி நீங்க இப்படி தூக்குங்க, அப்பதான் அந்த அங்களுக்கு எட்டம் பத்தும்.
ஹலோ.
ஓ
கொஞ்சம் கிருணி ஏத்து.
கிர்னியா?
சார்பு கிருமி
சார்பா கொஞ்சம் ஊம்பரு.
ஏய் அது ஊப்பரியா?
இலைய மொட்டை நாக்கு பழைய உள்ள வந்து உன்னை கொண்டே வருவோம்டா.
ஏ
என்னையும் அது இங்கிலீஷ் எப்படி தர?
அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஏன் நீ பேசுறதுலாம் தங்கிலீஷா? சரி பாடு.
லெஃப்ட் லெஃப்ட் தெம்ண்டு முடிய காமி
என்னையா பண்ணி தொலைகிறீங்க?
பண்ண பண்ண
தெம்ண்டு முடிய காமிச்சா தான்
அட பாடு தொலையா.
ஏ மொத மொத இரு, பூசை போட்டு வரேன்.
பிரதர்.
எதுக்கு
கண்ணு வெட்டுறோம், சிலந்தி வருவேன்.
அண்ணத்தை ஏ திரும்ப அண்ணத்தை பாத்தியா? போடா நீ வேற இதை வீத்த முடியாது. ஐயோ ஆண்டவா, ஒன்னு யாரும் ஆட சொன்னது?
மாமா எப்படி மாமா ஆட்டுன்னு ஒரு தடவை ஆட்டி காட்டுங்க.
ஏய் ஒன்னு யாரும் ஆட
மாமா ஒரே ஒரு தடவை ஆட்டி காட்டுங்க. அன்னத்தை பாத்தியா?
சீ கருமா.
ஏன் வாய் எப்படி வச்சுட்டு ஆட்டுற?
ஐயோ ஐயோ இது ஆட்டுறது நல்லா ஆட்டுறேன், வாயை என்னம்மா பண்ணி பீதுன்ற மாதிரி வாயை வைக்கிற?
அப்படியா இருக்கு வாய்?
அத்தா தாயி கொஞ்சம் முட்டு முடிய ஆட்டுத்தா.
ஆ சிமெண்ட் மூட்டை. அன்னத்தை பாத்தியா அப்பப்ப ஏ ஏ
நான் பாடுறேன் நீ. ஐயோ ஆண்டவா
ஏ சொக்காவா?
சொக்கா, இப்படி ஒரு சிமெண்ட் மூடையை பார்த்தா பதினாறு மூடை கலவை ஓடுவோம்டா.
ஆ ஆ பாடு பாடு.
அண்ணத்தை பாத்தியா? ஏ ஏ ஏ
அப்பப்ப ஏ
ஐயா வாசிக்க வேணாம் வேணாம், நான் பெரிய அந்த மணியை ஏசுதாஸ் பாடகர்.
ஏசுதாசா ஏசுதாசா கண்ணதாசா.
ஏ இருத்தா நீ ஆட்டுத்தா, அதை பார்த்துட்டு போற. என்
அன்னத்தை பாத்தியா அப்பப்ப ஏ ஏ நா
ஏ ஏ ஏ ஏ ஏ
அப்பப்ப
அண்ணத்தை பாத்தியா? ஏ ஏ ஏ அப்பத்தை கேட்டியா? ஏ ஏ அண்ணத்தை பாத்தியா?
ஏ ஏ ஏ ஏ ஏ.
அத்தாத்தியா?
அண்ணே நம்ம பாட வருதுண்ணே.
உருண்ட மலை திரண்ட மலை,
உருண்டை மலை திரண்ட மலை,
ஏ என்னையா பாடுற?
உருண்ட மலை திரண்ட மலை,
வரல.
உருண்டை மலை திரண்ட மலை,
ஒய்யார கழுகு மலை,
ஒய்யார கழுகு மலை,
பாச்சி படந்த மலை என் கண்ணபத்தன் நாள், நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலை என் கண்ணபத்தன் நாள்.
பாசி படந்த மலை தந்தனத்தில் ஆளே. அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே வந்துச்சு?
மண்டி ஓட்ட ஆத்த சுத்தம் பண்ணாரா?
எந்த ஆத்த?
இதுவே ஆனி மாசமா இருந்துச்சுன்னா அவளை ஆணி வந்திருக்கும்டா.
ஆமா, ஆனி மாசமா இருந்தா விழுந்துகிட்டு
எந்த ஆத்த? என்னது? ஏன் இப்படி உங்களுக்கு இப்படி வாய் இப்படி போகுது?
ஏலே என்னமோ சொல்லுவாங்க, ஆட தெரியாதவே தெருக்கோணல் மாதிரி. என்னமோ ஆனி மாதமா இருந்தா என்ன புரிஞ்சிருப்ப?
ஏய்
ஆடி மாசம் வந்து அண்ணன் என்ன பண்ண?
ஆடி மா
கோயிலுக்கு கூழ் எடுத்து கஞ்சி காய்ச்சி ஊத்துவாரு.
கள்ளிச்சேரி கொத்தனாரு கலவையத்தான்
You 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 you
Kallicheri கொத்தனாரு கலவையத்தான் பெரட்டுனாரு மருதங்குடி கொத்தனாரு அங்க மட்ட கம்பம்.
அடுத்த லைன் என்ன? அடுத்த லைன் என்ன?
மறி தெரியல, அதே முண்டை.
ஜெயப்பிரியா சித்தாலு மருதமணிய குத்து நாறு புடிச்சு
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்து.
நீங்க குத்திட்டாலும்
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி
நீ மருதமணி தானே குத்துறான்னு சொன்னேன், இவன் எதுக்கு புடுங்கிறதுக்காரன்?
நீங்க தானே மொத கள்ளிச்சேரின்னு சொன்னீங்க, அதான் மொத அவர் குத்தி விடுறாரு.
அவர் கலவை பரட்டிட்டு போக வேண்டியதானே?
ஓ முகரையே பாரு, முகரையே.
நிச்சயம் போயிட்டேன்.
கலவை பரட்டிட்டு போயிடணும். மட்டக்கம்ப ஓட்டுறான் மருதமணி.
தயவு செஞ்சு வாயை மூடிட்டு பேசு.
வாயை மூடிக்கிட்டு அப்படியே எச்சி புளுத்து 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 அடிக்குதா? அடிக்க அடிக்க அடிக்க.
மருதங்குடி கொத்தனாரி
என்ன ஏன் பூரா விடாம அடிச்சியே?
மாட்டுக்காரன் அவுத்து விட்டா மா ஒதுங்கி போகணும். தள்ளிடுக்குள்ள வந்தா மாட்டுக்காரன் மாடை குத்தும் கொத்து குத்துக்கு குத்துக்கு
அவர் என்ன சொல்றாரு?
உடல் வெளியே
அவர் என்ன சொல்றாரு எனக்கு புரியல. என்ன மாமா
முன்னேரம் செஞ்சது நீ நினச்சிட்டேன்.
கண்ணு தெரியாதா அப்ப இந்த ஆளுக்கு?
கண்ணு இல்லை, என்கிட்ட ஒத்திய பார்த்துட்டு உன்ட்ட சைட்டாக வரலான்னு பார்க்குறேன்.
ஆட குருட்டு கொக்கு.
கண்ணு தெரியாது. அப்படியே தடவி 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 தான் நடந்து போக வேண்டேன்.
அது மூஞ்சிய பத்தீங்களா?
ஜெயா
கரும்புலி செம்புலி குத்துன மாதிரி.
ஆனா தடவி தடவினாலும் சரியா போயிருவேன். அப்படியே
ஆமா, நீங்க போயிட்டாலும் உங்க முகரைய பாருங்க.
அப்படியே பள்ளத்தை பார்த்து நடந்து போயிருவேன்.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு ஏதாவது என்ன பேச வர்றியாடா? அவன் பாடுறாள்.
செல்லம் செல்லம் நீ பேசு செல்லம், உனக்காக நான் இருக்கேன், நீ பேசு செல்லம்.
ஆ பாடுங்க.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி
செல்லம் நீ பேசு செல்லம். ஏன் செல்ல வாயம்
ஜெயா உன்னை கண்ட கண்டமா.
நான் இனிமே ரெண்டு வாய் வச்சுக்கிறேன்.
செல்லம் நீ பேசு செல்லம்.
மேல வாய் தானே பொத்துறேன், நான் கீழே வாய்னாலும்.
எப்படி பேசுவாரு அவர்?
ஜெயா
எப்படி பேசுவாரு?
ஏய், நீ அவன் கூட சேராத, அவன் சீக்கு அதிகம். நாளைக்கு
தூத்துக்குடி கொத்தனாரு
அந்த தூத்துக்குடியை விட்டு தாண்ட மாட்டேங்கிறாரு ஏன் மாமா?
மருங்கா
அவரே படிக்கட்டு விடுங்க மாமா, அவரே படிக்கட்டு விடுங்க.
முருங்கா
ஆமா,
மருங்காவூரி
மருங்காவரி வடக்கு ஒன்றிய துணை செயலாளர்
என்ன இதைத்தான் முருங்கா அப்படின்னு படிச்சியா?
மினிக்கியூர் மினிக்கியூர் மகேந்திரன்
மினிக்கியூர்
ஆ,
ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
ஊராட்சி மன்ற தலைவர்
அவர்களுக்கும் கிருஷ்ணமூர்த்தி உனதான் பொத்துமா
கிச்சனமூர்த்தி இல்ல. ஆ, என்ன ஏய் என்ன ஏய்
ஐயா அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது தம்பி சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
என்ன ரொம்ப கோவப்படுற மாதிரி அடிக்கிற?
இருநூறு ரூபா வந்துருச்சு செய்யத்தானா வர்றியம்மா.
என்ன செய்ய வரையான்னு கேட்கிறாரு அவரு.
ஒரு வாரத்துக்கு லீஸு கூப்பிட்றாரு ஒத்தி இருக்கிறதுக்கு.
ஆமா, இவங்க அப்படியே வச்சு தகத்தி எடுத்துட்டாங்க.
ஒத்தி போனேன்னா ஒரு வெஸ்டர்ன் டாயிட்ட பேக்கலாம் பார்க்குறேன்.
பா
கொண்டையும் தான் அகலம் அம்மா, கொண்டையும்
ஜெயா
எனக்கு கோபம் வந்துச்சு.
இங்க வா.
கோவம் வந்துச்சுன்னா
நானும் பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அடக்க உடக்கமா இருக்கலாம் பாக்குறேன்.
ஏய், இதெல்லாம் உனக்கு என்ன கோவம் வருது?
என் கோபத்தை கிளப்புன.
அவன் கோவம் வந்து அடிச்சு விட்டான்ல, அவன் கோவம் வந்து அடிச்சான்ல, நீ கோவம் வந்து அடிச்சு விடு, அடிச்சு விடு.
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
இந்த வார்த்தை நீ கேட்காத, இந்த வார்த்தை நீ கேட்காத, இந்த வார்த்தை நீ
அதையே செய்யவும். அதனே
ஏய் ஜெயா,
இத்தனை நாள் எங்க இருந்தேன்னு கேட்க, அவன் இத்தனை நாள் நாலு வாரம் புடிச்சுக்கிட்டு
நாலு பேர் தானா? நாலு பேர் தானா?
பத்தாவதுன்னா சொல்லு, நானூறு பேர் கூட அனுப்பிடுறேன்.
முகரைய பாரு, நீ வச்சுக்க.
அவன் உன் கோமியை வாடகைக்கு தர்றேன், நீ திருந்த மாட்ட மயிர் மக.
கோமைய வாடைய.
சார் போயினே அண்ணா,
தம்பி
யார் அண்ணா?
அவர் தான் எங்கள் அண்ணே.
இவன் நேரம் இருந்தாலும் பேசிக்கிட்டு அண்ணின்னு சொல்லி கூப்பிடுறீங்க, கூட பிறந்த அண்ணனா?
ஆ
பெரியப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியப்பா.
முறகட்ட முண்டை.
நோத்தா நோத்தா நல்லா இருக்காளா?
ஏன்டா லூசு பையலே.
அப்ப பெரிய பாண்டா மயிர் மகளே.
அப்ப இவர் எனக்கு என்ன முறை வேணும்?
Uncle uncle uncle.
தலைவட்டா.
Uncle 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 நல்லா இருக்கீங்களா?
நோத்தா குந்தாணி மகளே
ஏ நீ தான் பெரிய பாண்டா, அவன் சொல்லத்தானே செய்வேன்.
இல்ல நான் அங்கிள் கூப்பிடுறேன், ரோத்தா குண்டானி வாழைங்கிறாரு.
அங்கிள்டா, அங்கிள் கூப்பிட்டு மாமான்னு கூப்பிட்டியா?
அது எதுக்கு தெரியுமா குந்தாணி மகன்றேன்? குந்தி.
ஆடா லூசு பயலே, இங்க வா.
ஏய் ஜெயா, அது விளக்கம் சொல்கிறேன்.
என்ன விளக்கம்?
குந்தாணின்னா உன்னைய குந்திக்கிட்டே உன் ஆணியை பிடுங்குறேன்.
எந்த அணிய?
உன் ரீப்பர் ஆணியதேன்.
குந்தாணின்னா என்ன தெரியுமா? இந்த உரல்ல மேல வச்சுட்டு குத்துற தக்கு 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 வலி தவற விடாம அப்படியே
இங்க வாங்களே. உரல் உலக்கைய பாத்திருக்கீங்களா? உரல் உலக்கலாம் உரல் உலக்கையெல்லாம் பாத்துருக்கேன்.
இவ திருந்த மாட்டா, என் பக்கத்துலேயே கூப்பிடாத, நான் சொல்ல மாட்டேன்.
இது என்ன மாமா பண்ண போகுது என்னைய?
உரல.
ஏய் கெட்ட வய,
ஐயா
சரி பார்க்க பூச்சாண்டி மாதிரி இருக்கு.
மாத்திரை ஓட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, அதே வீரிய கிளம்புதாரு.
மாத்திரை போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சா?
ஏ அதான்
ஏய் இன்னைக்கு ரெண்டு மாத்திரை.
எதுக்கு மாத்திரை போட்டார்? பைத்தியமாய்வே.
அந்த மாத்திரை கிடையாது, உன் கிளியான் செட்டி பாத்திரான்.
என்ன மாத்திரை போட்டிருப்பாரு?
இவ திருந்த மாட்டா மயிர் மகன்.
ஏய் நீ நீ சொல்லினா எனக்கு புரிஞ்சாதானே. அவர் எதுக்கு மாத்திரை போட்டுருக்கா சொல்லவே இல்லை.
நீக்குற மாதிரி வரணும்னு நேர்ந்துக்கிட்டியா.
ஏன் போட வேண்டும் மாத்திரை? எதற்காக போட வேண்டும் மாத்திரை? அடே அந்நிய நாட்டு ஆண்கிலேனே, யாரிடம் காட்டுவது உன் வீரத்தை?
சேனக்கிழங்கு
வந்து வார் சேனக்கிழங்கா.
என்ன வசனம் இப்படி பேசிட்டு இருக்காரு?
வெள்ளைக்காரன்ட்ட எதுக்கு நம்ம மாத்திரை ஓடணும்? தமிழ்நாட்டிலே சேனக்கிழங்க பிடுங்கி திண்டு விட்டு உன்னை சேகதிக்கல வச்சு
தமிழ்நாட்டுல இல்லாததா இங்க இருந்து எங்க நீக்ரோ போ சொல்றான் இவன்? சேனக்கிழங்கு மாதிரி இருக்கும். சொல்ல விட மாட்டேன்.
அவன் உன் பெட்டி கடையில் திறந்து செய்தி விடி வாங்க நினைக்கிறேன். நீ பில்டரே எடுத்து காமிக்கிற, போக விட போகிறேன். நான் உனக்கு எப்படித்தான் புரிய வைக்கிறது ஜெயா?
அள்ளி தள்ளுங்கப்பா. என்னங்கப்பா வெல்டிங் குமார் ராஜுவெட்டி அவர்கள் எனக்கு ஐநூறு ரூபாய் அன்பு. ஐயா ஐம்பது ரூபாயா? சரி சரி.
ஜெயா
கட்டப்பொம்மு அம்சத்தார்கள் அள்ளி தள்ளு காசு அள்ளு.
போடா,
ஐநூறு ரூபா நோட்டுக்கு எப்படி சொல்றாரு?
என் அருகில் வா.
அருகில் போ போ போ.
முத மூடு தயவு செஞ்சு.
காதலுக்கு கண்ணிலேன்னு சொல்லுவாங்க.
எந்த யாரு சொன்னவன் காதல கண்ணுல? அப்புறம் தடவிக்கிட்டே தந்தாங்க. காதல கண்ணுல கண்ணுலன்ற கண்ணு இல்லாம எப்படி இருக்கும்?
உனக்காக நீ இல்லைன்னா நான் தீ குளிப்பேன்.
நீ தீ குளிப்ப, நான் என்ன குளிப்பேன்? என்ன குளிச்சா விழுக்கு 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 விழுக்கு.